தென்னிந்திய சினிமாவில் ரொம்பவே பிரபலமான பரிச்சயமான ஒரு நடிகை தான் மீனா அவர்கள். சமீபத்தில் தெலுங்குல இப்போ ஒரு ஷோக்கு போயிருக்காங்க. அங்கே வந்துட்டு சௌந்தர்யா, மீனா ரெண்டு பேருமே இணைந்து எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை பற்றி வந்து கேட்கக்குள்ள மீனா வந்து ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது சௌந்தர்யாவுக்கும் எனக்கும் ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி இருக்கும். என்னுடைய நல்ல தோழி சௌந்தர்யா அன்றைக்கி ஹெலிகாப்டரில் போய் கிராஷ் ஆனாங்க இல்லையா, அந்த ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ் அப்போ ஆக்சுவலாக சௌந்தர்யா கூட நானுமே போக இருந்தது. பிரச்சாரத்துக்கு என்னையுமே கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் இந்த பிரச்சாரம், அரசியல் பிரச்சாரம் இதெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால் எனக்கு ஷூட்டிங் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இன்சிடெண்ட்டுக்கு வந்து நான் வந்து போகாமல் விட்டுட்டேன். ஐ மீன் அந்த ஒரு பிரச்சாரத்துக்கு வந்து நான் வந்து போகாமல் விட்டு மறுத்துட்டேன். அந்த ஒரு ஆஃபரை வந்து நான் மறுத்துட்டேன். இல்லாட்டி நானுமே அந்த ஹெலிகாப்டரில் போக வேண்டியவ தான். சௌந்தர்யா கிராஷ் ஆனாங்க இல்லையா, சௌந்தர்யா போன ஹெலிகாப்டர் கிராஷ் ஆச்சு இல்லையா, அந்த ஹெலிகாப்டரில் போக வேண்டியவ தான் நானும் அப்படின்ற மாதிரி மீனா சொன்னது மீனா ரசிகர்கள் எல்லாரையுமே ஷாக் ஆகிருச்சு. ஏற்கனவே சௌந்தர்யாவை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம், பல வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே சௌந்தர்யா இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமேனு ரொம்பவே மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் நீங்களும் போயிருந்தா அவ்வளோதான், ஐயோ வேணாம்ப்பா, கடவுள் நல்ல வேளை உங்களை காப்பாற்றிட்டாரு அப்படின்ற மாதிரி மீனாவுடைய ரசிகர்கள் எல்லோருமே வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெளிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.